கண்ணப்ப நயனாரின் கதை சிவபெருமானின் அளவற்ற அருள் மற்றும் அவருடைய உண்மையான பக்தர்களின் மீது அவர் காட்டும் அருளுக்கான ஓர் அற்புதமான உதாரணமாகும். இது தென் இந்தியாவின் புனித தலமான காளஹஸ்தியை மையமாக கொண்ட கண்ணப்ப நயனார் கதையாகும். அவர் சிவபெருமானின் 63 நயனார்களில் ஒருவராக போற்றப்படுகிறார். கண்ணப்பின் பக்தி. காளஹஸ்தி காட்டில் கண்ணப்ப என்ற ஒரு வேடர் வாழ்ந்து வந்தார். அவர் வேதங்கள் மற்றும் முறையான பூஜைகள் குறித்து அறியாதவராக இருந்தார். ஆனால் அவரின் மனதில் சிவபெருமானுக்கென்று எதிரொட்டும் பற்று மற்றும் பக்தி நிலவியது. தினமும் அவர் வேட்டையாடி அதிலிருந்து சிறந்த பகுதியை சிவலிங்கத்திற்கு சமர்ப்பித்தார். அவர் தனது தனித்துவமான வழியில் சிவலிங்கத்துக்கு பூஜை செய்து வந்தார். அவர் தனது வாய் மூலம் நீர் கொண்டு வந்து காட்டில் சேகரித்த மலர்கள் மற்றும் மாமிசம் சிவலிங்கத்திற்கு அர்ப்பணித்தார். ஆலய பூசாரிகள் அவரது இந்த முறைமையற்ற பூஜையை கண்டித்து கோபித்தனர். ஆனால் சிவபெருமானின் கம்பீரத்தால் அவரை தடுக்க தயங்கினர். சிவபெருமானின் சோதனை. ஒரு நாள் சிவபெருமான் கண்ணப்பின் பக்தியை சோதிக்க முடிவெடுத்தார். சிவலிங்கத்தின் ஒரு கண்ணிருந்து இரத்தம் ஒழுகத் தொடங்கியது. பூசாரிகள் மந்திர ஜெபம் மற்றும் புனித முறைகளை மேற்கொண்டாலும் எந்த பலனும் கிடைக்கவில்லை. கண்ணப்ப வந்து சிவலிங்கத்தின் கண் இரத்தம் வடிகிறது என்பதை பார்த்ததும் அவர் மனமுடைந்தார். ஒரு சில நிமிடங்களும் தாமதிக்காமல் தனது ஒரு கண்ணை நீக்கி சிவலிங்கத்தின் ப்ளீடிங் கணுக்கு வைத்தார். அந்த நிமிடத்தில் இரத்தம் வடிதல் நிறுத்தப்பட்டது. இரண்டாம் தியாகம். அதன் பிறகு சிவலிங்கத்தின் இரண்டாவது கண் இருந்து இரத்தம் வடிக்கத் தொடங்கியது. கண்ணப்ப தனது இரண்டாம் கண்ணை அர்ப்பணிக்க முடிவு செய்தார். இரண்டாவது கண்ணை நீக்கும் முன் அவர் தனது காலால் சிவலிங்கத்தை தொட்டு அந்த இடத்தை சரிவர அறிய முயன்றார். இப்பொழுது கண்ணப்ப தனது கண்ணை இழக்க முயன்றபோது சிவபெருமான் தன்னுடைய திவ்ய வடிவத்தில் தோன்றி கண்ணப்பை தடுத்து நிறுத்தினார். சிவபெருமானின் அருள். சிவபெருமான் மகிழ்ச்சியுடன் கூறினார், கண்ணப்ப, உன் பக்தி ஒப்பற்றது. நீ உன் உயிரின் பாகங்களையே எனக்கு அர்ப்பணித்தாய். உன் பெயர் என்றென்றும் புகழடையாது போகாது. சிவபெருமான் கண்ணப்பின் கண்களை திரும்ப கொடுத்து அவரை அவரின் உயர்ந்த பக்தராக பாராட்டினார். கதையின் போதனை. இந்த கதையிலிருந்து நாம் இவ்வாறு உணரலாம்: உண்மையான பக்தி எந்த விதிவிதானங்களுக்கும் கட்டுப்பட்டது அல்ல. சிவபெருமான் தனது பக்தர்களின் மனச்சோர்வு, அன்பு மற்றும் தியாகத்தை மிகவும் பாராட்டுகிறார். இதயம் நிறைந்த பக்தி செய்யப்படும் போது சிவபெருமான் தானே வந்து அருள் செய்வார்.